வணக்கம். உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச்சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். இப்போ பேசக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மகர சுக்கிர பெயர்ச்சி. இந்த மகர சுக்கிர பெயர்ச்சி என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதந்தோறும் வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி, அதில் தனுசிலிருந்து மகரத்துக்கு மாறக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படும் பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. பூமியில் வாழ்வதற்கான அனைத்து நன்மைகளையும் தரக்கூடியது, அனைத்து இன்பங்களையும் தரக்கூடியது, அனைத்து விதமான வாழ்க்கை முன்னேற்றத்தையும் தரக்கூடிய அந்த சுக்கிரன், இன்பங்களையும் சுகபோகங்களையும் தரக்கூடிய சுக்கிர பகவான் மகரத்தில் அமர்ந்து அவர் செய்யக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். இந்த மகர ராசியினருக்கு அவரால் அடையப்போகும் பலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. அதாவது ஜென்மத்தில் சுக்கிரன், ஜென்மத்தில் எந்த கிரகம் வந்தாலும் வந்து சோதனை வரும். இப்போ மகரத்தில் ஜென்மத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். இந்த ஜென்ம சுக்கிரன் வந்து 5 10க்குரியவர். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இவர் தான், ஜீவன ஸ்தானாதிபதியும் இவர் தான். 5 10க்குரிய இந்த சுக்கிர பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து என்னென்ன பலனை தரப்போகிறார்னா, அவர் ராசிக்கு 8ஆம் இடத்துக்குரிய சூரியனுடைய சாரம், ராசிக்கு 7ஆம் இடத்திற்குரிய சந்திரனுடைய சாரம், ராசிக்கு 11ஆம் இடத்துக்குரியவும் 4ஆம் இடத்துக்குரிய செவ்வாயுடைய சாரம், இந்த 3 நட்சத்திர சாரத்தில் பயணித்து மகர ராசியில் ஜென்மத்தில் அமர்ந்து அவருடைய பலனை செய்கிறார். அப்போது இந்த சுக்கிரனுக்கு வந்து அசுரர்கள்லாம் எப்பயுமே நண்பர்களாக இருப்பாங்க. ராகு கேது பாபர்கள்லாம் எப்பயுமே சுபராக இருப்பாங்க. அப்போ சுக்கிரன் வந்து மகரத்தில் அவர் இஷ்டமான வீட்டில் உட்காந்துருக்கார். இதுதான் வந்து பார்க்கடல் பரந்தாமன் என்று பெயர். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இந்த மகரத்தில் வந்து பார்க்கடலில் பள்ளி கொண்ட பெருமாள் சொல்றாங்கல்ல, பார்க்கடல், பார்க்கடலில் வந்து ஆதிசேஷன் வந்து கொடைபிடிக்க பெருமாள் அமர்ந்திருக்க ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்கக்கூடிய பார்க்கடல் தான் இந்த மகர ராசி. அந்த பார்க்கடலை சுக்கிரன் எப்போ வர்றாரோ அப்பொழுதெல்லாம் பார்க்கடல் பரந்தாமனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் மகர ராசி. என்னதான் திருவோணம், அந்த ராசி தான் பெருமாளுடைய ராசி, பெருமாளுடைய நட்சத்திரம் திருவோணம் அதில் தான் இருக்குது. அதனால தான் இந்த மகரத்தில் சுக்கிரன் எப்பொழுதெல்லாம் வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் பொற்காலம் பொற்காலம் பொற்காலம். ஏன்னா திருவோணம் பெருமாளுடைய நாராயணனுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய நட்சத்திரம். ஸ்ரீமன் நாராயணனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிர பகவான் பயணிப்பார். சுக்கிரன் பயணிக்கும் பொழுது அவர் காக்கும் கடவுள் இருக்கக்கூடிய பூலோக வாழ்க்கைக்குரிய அனைத்து செல்வங்களையும் தரக்கூடிய இடத்தில் இருந்து அருள்பாலிக்கிறார். அப்போ இந்த மகர ராசியினருக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், ஒரு பொற்காலம் என்று தான் நம்ம சொல்லணும். அப்போ இந்த மகர ராசியினர் வந்து இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை திருவோணத்தில் பயணிக்கும் பொழுது 7ஆம் இடத்துல திருமணம், வீடு, பிள்ளை பேர், குழந்தை பேர், மண்மனை யோகங்கள் இவையெல்லாம் கிடைக்கப்பெறும். அயல்நாட்டு வணிகம் மேலோங்கும். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சிறக்கும். நீர்நிலைகளை வசிக்கிறவங்களுக்கெல்லாம் நீர்நிலைகளை பயணிக்கிறவங்களாம் அதிகமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டம். ஆற்று படுக்கை, கடல் நீர் படுக்கை, கடற்கரை ஓரங்கள், ஆற்றுக்கரை ஓரங்கள், நதிக்கரை ஓரங்கள், இதிலெல்லாம் வசிக்கிறவங்களுக்கெல்லாம் அதிகமான முன்னேற்றமான காலகட்டங்கள் அது கிடைக்கும். அதாவது பொங்கி வரும் காவேரி என்று சொல்வது, பொங்கி வரும் கங்கை என்று சொல்வது போல பொங்கி வரும் நீர்நிலைகள் இவையெல்லாம் மகரத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுதுதான் நீர்நிலைகள் பொங்கும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இவையெல்லாம் கங்கை, அதாவது சந்திரனுடைய முழு பலனை பெறக்கூடியது இந்த மகர ராசியினர் தான். ஏன்னா சுக்கிரன் மகரத்தில் வரும்பொழுது இந்த பலன் அடுத்து நீங்கள் ஒரு வருஷம் காத்திருக்கணும், சும்மாலாம் கிடையாது. ஏன் கேட்டீங்கன்னா மாதம் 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 சுற்றி சுற்றி வருவார். அப்போ ஒரு வருஷத்துக்கு, அந்த ஒரு வருஷத்தில் இந்த மாதம் மட்டும் இவ்வளவு சிறப்பான மாதங்க. ஸ்ரீமன் நாராயணனுடைய முழு அருளை பெறக்கூடிய மாதம் இந்த மகர ராசியினர். இந்த மகர ராசியினர் இந்த மகரத்தை சுக்கிரன் வரும்போது அவங்க மட்டும் இல்லை, மற்ற 12 ராசியினர், மொத்த 12 ராசியினருமே சுக்கிரன் திருவோண நட்சத்திரத்தை பிடிக்கும் பொழுது எங்கெல்லாம் பெருமாள் ஆலயங்கள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் அன்னை மகாலட்சுமியுடைய ஆலயங்கள் இருக்கிறதோ அந்த ஆலயங்கள்லாம் சென்று, எங்கெல்லாம் சிவபெருமானுடைய சுந்தர நாமத்துடைய ஆலயங்கள் இருக்கிறதோ, முருகப்பெருமானுடைய சுந்தர நாமத்துடைய ஆலயங்கள் இருக்கிறதோ, இவையெல்லாம் சென்று வணங்கி வந்தால் அவர்களுக்கு எண்ணிலடங்கான நன்மைகளை தரக்கூடிய காலகட்டம் பொற்காலம், பொற்காலம், பொற்காலம். அப்போ இந்த காலகட்டத்தை வந்து எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இல்லத்தில் வந்து இதுவரைக்கும் நடக்கணும், நீண்ட நாளான தடையாக இருக்குது, நம்ம வீட்டில் வந்து திருமணம் நடக்கவே இல்லை அப்படின்னா இந்த காலகட்ட முயற்சி எடுத்து திருமணம் கைகூடும். நீண்ட நாளாக நமக்கு பொருளாதார கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய தொழிலையோ மற்ற விஷயங்களை நீங்கள் மாற்றி அமைத்தால் வெற்றி பெறுவீர்கள். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சிறக்கும். ஆடை ஆபரண அணிகலன்கள் மிளிரும். அதோட உறவுகள் மேம்படும். உங்களை நீங்கள் வளப்படுத்தக்கூடிய காலம், உங்களை நீங்கள் வலிமைப்படுத்த வேண்டிய காலம், உங்களை நீங்கள் வளர்ச்சியை கொண்டு போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையக்கூடிய ஒரு பொற்காலம். ஏன்னா திருமகள் இல்லத்தில் எழுந்து அமரக்கூடிய காலம். அதாவது மகாலட்சுமி பூஜை வந்து தீபாவளி அன்னைக்கு போட்டிருப்பீங்க, லட்சுமி குபேர பூஜை. அது மகாலட்சுமி பூஜை, லட்சுமி குபேர தீபாவளி அன்னைக்கு போட்டது சரி. ஆனால் அந்த அம்பாள் வந்து வீட்டில் வந்து அமர்ந்து இருக்கணும் இல்லைங்களா? அமர்ந்து நிரந்தரமாக அவங்க தங்கணும் அப்படின்னா இந்த பகவானுடைய அனுக்கிரகம் வேணும். பெருமாள் சொல்லணும்ல, நீ அங்கே இரு அப்படின்னு. பெருமாள் சொல்லாமல் அம்பாள் எப்படி இருப்பா? ஏன்னா நாராயணின் மார்பில் ஸ்ரீதேவி, மாலவனின் மார்பில் மங்களச்செல்வி, பெருமாளின் மார்பில் மகாலட்சுமி. அப்போ என்னதான் இருந்தாலும் கணவர் வந்து உத்தரவு கொடுத்தா தானே மனைவி அங்கே இருப்பா. சரி, நீ கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வா, அப்பா கஷ்டப்படுறாங்க, நீ அங்கே இருந்து அவங்க நல்லதெல்லாம் செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்வதற்கு யாரு? நாராயணனுடைய அனுக்கிரகம் வேணும். நாராயணன் சொல்லாமல் அம்மா அங்கே இருக்க மாட்டா, அவன் மட்டும் இருந்துட முடியுமா? கணவனுடைய உத்தரவு அங்கே இருக்கணும் இல்லை. அப்போ அந்த கணவராக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் மகாலட்சுமிக்கு திருமகளுக்கு நீ நிரந்தரமாக இருந்து அருள் புரி என்று சொல்லக்கூடிய காலகட்டம்தான் மகர சுக்கிரன். இந்த மகர சுக்கிரன் திருவோணத்தில் வரும்பொழுது திருவோணம் பெருமாளுடைய நட்சத்திரம், பெருமாள் நட்சத்திரம் போது இந்த மகாலட்சுமியினுடைய, அதாவது சுக்கிரன் என்பது மகாலட்சுமி, திருவோணம் பெருமாள் நட்சத்திரம், இது ரெண்டும் சேரும் பொழுது அந்த இல்லத்தில் எண்ணிலடங்கா நன்மைகளும் செல்வமும் செழிப்பும் பொன்னும் பொருளும் நிறைந்து இருக்க ஐயா. அதன் மகர ராசியினருக்கு அதிகமான யோகமான காலம் இந்த காலங்க. அதனால தான் இந்த காலகட்டத்தில் வந்து புரசு மரம், மகாலட்சுமி அனுகிரகம் பெற்றது, இவை எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மங்களம் மங்களம் என்று சொல்லக்கூடிய மங்களவாழ் வாழக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீங்கள் சென்று வணங்கி வந்தீங்கன்னா நிச்சயம் கிடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன வேணாலும், அதாவது இந்த ஜென்ம சுக்கிரன் வந்து உங்களுடைய இந்த பிறவி ஜென்மத்தையே மாற்றக்கூடிய அமைப்பு. அதை தான் சுருக்கமாக நான் சொல்லிட்டேன். இந்த பிறவி ஜென்மத்தையே மாற்றக்கூடிய ஒவ்வொரு வருஷமும் வரதான் செய்யுது, யார் கவனிக்கிறாத. அதுவும் குறிப்பாக சுக்கரதசை சுக்கரபத்தி நடனங்கள்லாம் மிகப்பெரிய யோகமான காலகட்டங்கள். இதை சரியாக பயன்படுத்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. அப்போ சுக்கிர பூஜை, சுக்கிரன் வழிபாடு, சுக்கிரனுடைய சேத்திரங்கள் சென்று வழிபாடு, ஸ்ரீரங்கத்தில் போய் வணங்க, இதுதான் முக்கியமான அம்சம். ஏன்னா இந்த மகர சுக்கிரன் திருவோணத்தை பிடிக்கும் பொழுது 30 நாளும் எவர் ஒருவர் திருச்சி ஸ்ரீரங்க ரங்கநாதரை போய் பார்த்துட்டு வர்றீங்களோ உங்களுக்கு எல்லா விதமான செல்வம் கிடைக்குங்க. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை வந்து பார்த்துங்க. ஏன்னா ஸ்ரீரங்கம் அங்கே தான் கங்கை பாருங்க, கங்கை கரையில், காவிரி கரையில், சுக்கிரனுடைய அம்சத்தில் திருவோணத்தில் அவர் வந்து ரங்கநாதரை பள்ளி கொண்டு இருக்கிறார் பார்த்தீங்களா. அது முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய சேத்திரம். அப்போ உங்களுக்கு எல்லா இடம் மகர சுக்கிரன் அவர் தான், அதனால தான் அவர் பள்ளி கொண்டிருக்கிறார். அங்கு வந்து வணங்கி வழிபாடு செய்து வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த ராசிக்கு முழு பலனும் பெறலாம், முழு வளர்ச்சியும் பெறலாம், முழு வெற்றியும் பெறலாம். அதனால் இந்த ஜென்ம சுக்கிரன் பொதுவாக எதுவுமே சொல்ல தேவையில்லை, எல்லா விதமான நன்மைகளையும் ஒட்டுமொத்தமாக தரக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் ஸ்ரீரங்க ரங்கநாதரை சென்று வணங்கி வழிபாட்டு வாருங்கள். சுக்கிரனுடைய சேத்திரம் சென்று வழிபாடு செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் வெற்றி உறுதி, வெற்றி உறுதி, வெற்றி உறுதி. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.